நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைன்றது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல தான் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து புது பிரச்சனையை கொண்டு வந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் அப்பா யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ஆகணும். தான் அப்பா யாருன்னு தெரிஞ்சாதான் நான் நாலு இடத்துக்கு போக முடியும், வர முடியும். எல்லாரும் அப்பா பேர் தெரியாதவன்னு சொல்லிட்டு என்னை அசிங்கமாக பேசுகிறாங்க. இதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரேவதி அம்மா கிட்ட கேட்டால் ரேவதி அம்மா உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்க, யார் என் அப்பான்னு சொல்லிட்டு. அப்படி யார் என் அப்பா அதை நான் தெரிஞ்சு ஆகணும், தெரிஞ்சுக்காம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாரு அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது இந்நேரம் ப்ரோமோவில் நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த சமயத்தில் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ரேவதியும் மறுபக்கம் இலக்கியாவும் சம கோவப்படுறாங்க. ஏன் அனுமதி இல்லாமல் எந்த பொட்டியை நீ திறந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டல, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா பொட்டியே பையன் பக்கத்தில் என்ன தப்பு, நான் பார்க்கக்கூடாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் சண்டைக்கு வராரு. விஜய் நான் யாருன்னு சொல்லிட்டு சொல்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, சொன்னால் ஏன்டா அதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சி கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி நான் எந்த ஒரு கஷ்டமும் பட மாட்டேன், அவ்வளோ பெரிய கேடு கெட்டவனாலும் என் அப்பா இருக்க மாட்டார், நீங்கள் சொல்லுங்கள் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக ரொம்பவே விருப்பமாக கேட்டுகிட்டே இருக்காரு. என்னடா இது, இவங்ககிட்ட உண்மையை சொல்லவும் முடியல, உண்மையை சொல்லாமல் இருக்கவும் முடியல, சொன்னால் புரிஞ்சுப்பானா சொல்லாமல் இருந்தால் புரிஞ்சுப்பானான்னு சொல்லிட்டு பார்த்தா எது பண்ணாலும் இவன் ஏற்றுக்க மாட்டான். நானே இவனுக்கு என்னதான் நம்ம சொல்கிறது, சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, வேற வழி இல்லை, அவன் கேட்டாச்சு, இதுக்கு மேலே இதையும் நம்ம மறைக்கக்கூடாது, உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா உனக்கு உண்மையை சொல்லிடுறேன், என்ன நடந்துச்சு யாருன்னு சொல்லிட்டு, எஸ்எஸ்கே தான் உன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு தலையில கல்லை தூக்கி போட்ட மாதிரி விஜய் ஒரு பக்கம், நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஓரமாக போய் உட்காந்துறாரு. இதுக்கு தாண்டா நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு படிச்சு படிச்சு சொன்னேன், சொல்லு சொல்லு சொல்லுன்னு என் வாயால சொல்ல வச்சுட்டே இப்போ எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுற பார்த்தியா, அந்த கஷ்டத்தை நான் பார்க்கணுமா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது தன்வினை தன்னை சுடும் சொல்லிட்டு. எந்த அளவுக்கு நம்ம ஆர்வத்தை அதிகமாக வச்சுக்கிட்டு நம்ம ஆர்வத்தை காட்டுறோமோ அந்த அளவுக்கு அந்த ஆர்வமே நம்மள ஒரு நாளைக்கு அழிச்சிருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் எக்ஸைட்மெண்ட் ஆர்வம் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அடுத்த செகண்டே எல்லாமே பிளாப்ஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு முன்னுதாரணம் இந்த ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு நம்ம அடிச்சு சொல்லலாம், ஆணித்தனமாக சொல்லலாம். சரி இந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ரேவதியை கண்டுபிடிச்சி ரேவதி கதையை முடிக்கணும். ஏன்னா அவன் என் வாழ்க்கையில எல்லா திருப்பு முனையிலும் வந்துட்டே இருக்கா. இந்த விஷயம் மட்டும் ஒரு பக்கம் தாட்சாயணிக்கு தெரிஞ்சுன்னா தாட்சாயணியை நான் சும்மா விட மாட்டாளே, அதுக்குள்ளே அந்த ரேவதி கதையை முடிச்சாதான் எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் நான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. இது நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அவரோட ஒவ்வொரு செயலும் வேற லெவலில் இருக்கு. பிளானிங் எல்லாமே ஒரு பக்கம் தரமான சம்பவத்தை உருவாக்குற மாதிரி இருக்கு. இந்த சம்பவத்தை உருவாக்குற தலைவனை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இதை எப்படி நம்ம முறியடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நம்ம யோசிச்சாகணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம யோசிச்சா யோசிக்காம பண்ணால் அது எல்லாமே நம்ம தலைமையிலே வந்து விழுற மாதிரி இருக்குங்க. அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யோசிச்சு சிந்திச்சு நிதானமாக ஆற அமர வச்சு செஞ்சு விட்டு போயிடணும். அதுக்காக இப்போ என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க, எப்படி சம்பவங்களை செய்ய போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல்ல, அவரு இருந்தேன்னு போய் கௌதம் கிட்ட டீலிங் பேசுறாரு. பார் கௌதம், கார்த்திக்கு தேவையான சொத்து எல்லாத்தையும் நீ கொடுத்துரு, அதுக்கப்புறம் நான் உன்னை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், கார்த்தியும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டான். நீ யாரா அதை சொல்றதுக்கு? என்னோட தம்பி என் கார்த்தி, அவன் வந்து என் வீட்டில் இருக்கட்டும், அதாவது அவன் வீட்டில் அவன் வந்து இருக்கட்டும், அவன் வீட்டில் இருந்து ஆறு மாதம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் அந்த சொத்தை வாங்கிட்டு போட்டான், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உன் கூட இருந்தனே அவனுக்கு இந்த சொத்தை எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னை பார்த்தா உங்கள் சொத்தை திருடின்னு போகிற மாதிரி தெரியுதா? அந்த அளவுக்கு ஒன்றும் உங்ககிட்ட சொத்தெல்லாம் இல்லை, அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோ கௌதமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இருக்கோ இல்லையோ அது உங்களுக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் விஷயம், இப்படி தான் நான் சொல்லுவேன், இது ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கோங்க, ஏற்றுக்க காட்டி இருங்க, அதை பற்றி எனக்கு don't care அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரே வார்த்தை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறேன். தாட்சாயணி வந்து என்னடா அனாதை பையில சொத்து ஆட்டே போட்டு வச்சுங்கிறதோட மட்டும் இல்லாமல் உனக்கு சொத்தை தரத்துக்கு அவ்வளோ வலிக்குதா, ஏதோ உன் சொத்தை தூக்கி தர்ற மாதிரி ரொம்ப செலுத்துக்கிற, அவன் சொத்தை தானடா அவனுக்கு தரப்போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுடைஞ்சு போன நம்ம கௌதம் எதுவும் பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம கிள்ளவும் முடியாம வேதனையில துடி துடிச்சுன்னு இருக்காரு. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு நம்ம ஆழமா ஒருத்தர் கூட பாசத்தை காட்டுன்னு நம்ம கேரைங்க இது பண்றோம்னா அந்த அளவுக்கு நம்மளை ஆழமா அடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிரும். அது போலதான் இப்போதைக்கு நம்ம கார்த்திக்கும் நடந்துன்னு இருக்கு. கார்த்தி ரொம்பவே ஆழமா நம்ம எஸ்எஸ்கே தாட்சாயினி இவங்களை நம்பின்னு இருக்காங்க. அஞ்சலியும் ஒரு பக்கம் சேர்ந்து துரோகம் பண்ணா அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா இவங்க எல்லாமே துரோகத்துக்கு மேல துரோகம் நமக்கு செஞ்சுன்னு இருக்காங்க, இவங்க யாருமே வேணாம், இவங்க யாரும் இல்லாத உலகத்தை நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை ஏன்டா இவங்க பண்றாங்க? இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவர் ஒரு பொம்மை மாதிரிங்க, அவரை வச்சு விளையாடலாம், தூக்கி போடலாம், என்ன சொன்னாலும் அவன் தலையாட்டு பொம்மை தலையாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பொம்மையா யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா கார்த்திக்குள்ளேயே ஒரு மனசு இருக்கு, அந்த மனசுக்குள்ளேயே ஒரு ஈரம் இருக்குன்ற விஷயம் இவங்களுக்கு எப்போ புரிய வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்தை தந்துன்னு இருக்கிற இவங்களை சும்மா விடக்கூடாது. எல்லாமே ஒரு கொஞ்ச நாளைக்கு தாங்க, அதுக்கப்புறம் யாரானா கிட்ட அடிச்சு ஓட விடணும். அப்பதான் நம்மளோட கோபமும் வெறியும் அவங்களுக்கு புரிய வரும். இல்லைன்னா லாஸ்ட் வரையும் அவங்க இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்க இதை தான் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதனால எல்லாமே ஒரு கண்ட்ரோலுக்கு மீறி போனால் நம்ம கையில் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே அந்த ஆண்டவன் தான் பார்த்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பாரத்தை போட்டு நம்ம போவோம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது அஞ்சலி அஞ்சலி இருந்து நேராக வராங்க. வந்து கார்த்தி இதை பாருங்க, உங்க அண்ணன் வந்து என்ன வேணாலும் பேசுவார், அங்கே போய் ஸ்டே பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்குமே நாம தலை சாய்க்க கூடாது, என்னைக்குமே நாம நாமளா இருக்கணும், நம்மளை அப்பதான் மதிப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த அளவுக்கு நம்ம ஏறி வந்ததுனால தான் நம்மளை எப்படியாவது அடக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நம்ம இப்படியே அடங்கி போயிடக்கூடாது, அவங்கள அடக்க நாம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. நீ சொல்றது எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஆனால் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா நடக்குமா, என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல, ஒரு பக்கம் பயமும் பதட்டமே அதிகமாகுதே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லின்னு இருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.